Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக ரொம்ப ரொம்ப சாஃப்டாக வாயில் வச்ச உடனே கரைஞ்சி போகிற மாதிரி ஒரு laddu recipe எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறாங்க. சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்பவே சாஃப்டாகவும் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இது செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துகிட்டு அதில் 250 ml கப்பால் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கிறேன். கூடவே அரை கப் அளவுக்கு ரவை, ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு. அடுத்ததாக இதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நான் வந்து நெய்யை உருக்காமல் அப்படியே சேர்க்குறேங்க. நீங்கள் உருக்கிட்டு கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய நெய், மாவு எல்லாமே நல்லா ஒன்று சேர்ந்து வரணுங்க. அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி மெஷரிங் கப் யூஸ் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் மெஷரிங் கப்புக்கு பதிலாக வீட்டில் இருக்கக்கூடிய கிண்ணம் இல்லை டம்ளர் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், எல்லாமே நல்லா ஒன்று சேர்ந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போ கையில் எடுத்து பிடிச்சு பாருங்கள். பிடிச்சா இந்த மாதிரி பிடிக்க வரணும், உதிர்த்தா உதிர்ந்து போகணும். இதுதான் நமக்கு சரியான பக்குவம். இதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் நெய் இல்லைன்னா எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை சப்பாத்திக்கு மாவு பிசைவோம் இல்லைங்களா, அந்த பக்குவத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்த்துடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா பிசைஞ்சாச்சு. நான் இன்றைக்கி கரெக்டாக 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்குறேன். எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சிக்கோங்க. இப்போது இதிலிருந்து கொஞ்சமாக மாவு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதை ஃபஸ்ட்டு பால் மாதிரி நல்லா உருட்டிக்கோங்க. நல்லா உருட்டினதுக்கப்புறமா இதை வடை மாதிரி தட்டிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி தட்டினா சரியாக இருக்கும். இதே மாதிரி மீதி இருக்கக்கூடிய எல்லா மாவையும் தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இதை பொரிக்கிறதுக்கு ஸ்டவ்வில் கடாய் வச்சு எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய வடை எல்லாத்தையும் எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வடை மாதிரி சேர்த்து பொரிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இப்படி தான் பொரிக்கணும் அப்படிங்கிற அவசியமெல்லாம் கிடையாது. நீங்கள் இதை பக்கோடா மாதிரி உதிர்த்து விட்டும் பொரிச்சு எடுத்துக்கலாம். அது வந்து உங்களோட விருப்பம்தான். பாருங்கள், எல்லாத்தையும் எண்ணெயில் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இது நல்லா வெந்து கிறிஸ்பி ஆகிற அளவுக்கு இதை பொரிய விடுங்க. அப்பப்போ இந்த மாதிரி கரண்டி வச்சு கலந்துக்கிட்டே இருங்க. அப்போ தான் நமக்கு எல்லா பக்கமும் ஒரே மாதிரி ஈவனாக வெந்து நல்லா செவந்து வரும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. அந்த பபுள்ஸ் எல்லாம் அடங்கிடுச்சு பாருங்கள். ஓரளவுக்கு கலர் மாறி வந்திருக்கு. இப்போ இதை எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். எடுத்துகிட்டு இதே மாதிரியே மீதி இருக்கக்கூடிய எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்தாச்சு. இது நல்லா ஆறணுங்க. முழுமையாக ஆறுனதுக்கப்புறமா இது இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக உடச்சி விட்டுக்கோங்க. 3 இல்லைனா 4 பீஸாக உடச்சி எடுத்தால் சரியாக இருக்கும். பாருங்கள், எல்லாத்தையுமே உடச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை அப்படியே ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா பவுடராக அரைப்பட்டு வந்திருக்குன்னு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் உருகினதும் இதில் 2 டேபிள் ஸ்பூன் பாதாம், 2 டேபிள் ஸ்பூன் முந்திரி, 2 டேபிள் ஸ்பூன் ட்ரை கிரேப் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாமே நல்லா பொன்னிறம் ஆகிற அளவுக்கு பொரிச்சு எடுத்துக்கோங்க. நட்ஸ் வந்து உங்களோட விருப்பங்க. உங்ககிட்ட என்ன நட்ஸ் இருக்கோ அதை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ பிடிக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி கூட குறைய கூட சேர்த்துக்கலாங்க. இவ்வளோ தான் சேர்க்கணும், இது தான் சேர்க்கணும் அப்படிங்கிற அவசியமெல்லாம் எதுவுமே கிடையாது.
பாருங்கள், எல்லாமே நல்லா வறுபட்டு அந்த ட்ரை கிரேப்ஸ் எல்லாம் குண்டு குண்டாக எழும்பி வந்திருக்கு. இப்போ இதை எடுத்து அப்படியே வச்சுருங்க, ஒரு பக்கமாக இருக்கட்டும். இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் 1 கப் அளவுக்கு சர்க்கரை, அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம 1 கப் கடலை மாவு, அரை கப் ரவை எடுத்தோம் இல்லைங்களா, அதுக்கு 1 கப் சர்க்கரை சரியாக இருக்கும். நம்ம இன்றைக்கி ஒரு கம்பி பதத்துக்கு இந்த சர்க்கரையை பாகு காய்ச்ச போகிறது இல்லைங்க. நம்ம குலாப் ஜாமுனுக்கு பாகு காய்ச்சுவோம் இல்லைங்களா, அதை விட கொஞ்சம் திக்காக இருக்கணும். அதாவது அரை கம்பி பதத்துக்கு நம்ம வந்து பாகு காய்ச்ச போகிறோம். பாருங்கள், சர்க்கரை முழுமையாக கரைஞ்சிருச்சு. இப்போ இது ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடுங்க. பாருங்கள், நல்லா கொதிச்சு சர்க்கரை பாகு கொஞ்சம் திக்காகி வந்திருக்கு இல்லையா. இப்போ பாகு பதம் பார்த்துருவோம். கையில் எடுத்து இந்த மாதிரி எடுத்தீங்க அப்படின்னா முழு கம்பியும் வரக்கூடாது, பிசு பிசுப்பாகவும் இருக்கக்கூடாது. லைட்டாக கம்பி மாதிரி வந்து உடையுது இல்லைங்களா, இதுதான் சரியான பக்குவம். இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே பொடிச்சு வச்சுருக்கக்கூடிய பவுடரை இதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு கரண்டி வச்சு இதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா கலந்து விடுங்க. இந்த மாவு அந்த சர்க்கரை பாகை நல்லா அப்சர்வ் பண்ணிக்கிட்டு நல்லா திக்காகி வரும். அது வரைக்கும் இதை நல்லா கலந்து விடுங்க. பாருங்கள், நல்லா ஒன்று சேர்ந்து வந்திருக்கு. ஓரளவுக்கு திக்காகியும் வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா இது கூட நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கிற நட்ஸை சேர்த்துக்கோங்க. கூடவே வாசனைக்காக அரை டீஸ்பூன் ஏலக்காய் பவுடரும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. இது நல்லா வெந்து திக்காகி கடாயில் ஒட்டாமல் பிரியணுங்க. அது வரைக்கும் நல்லா குக் பண்ணுங்கள். பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் தான் ஆயிருக்கு. நல்லா ஒன்று சேர்ந்து வந்திருக்கு. பேனில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் தனியாக பிரிஞ்சு வருது இல்லைங்களா, இந்த அளவுக்கு வெந்தால் சரியாக இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே வைங்க, ஆறட்டும். இதை ஓப்பன்லேயே வைக்க வேண்டாம். கடாயில் இந்த மாதிரி கேப் இருக்கா மாதிரி கொஞ்சம் விட்டுட்டு அதுக்கப்புறமா மூடி போட்டு வைங்க. இது நல்லா ஆறி வரட்டும். பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் போல் ஆயிருக்கு. நல்லா ஒரு கைப்பொறுக்கிற சூடில் இருக்குங்க. இந்த லட்டு சூடாக இருக்கும்போதே பிடிக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் கூட நம்ம லட்டு உருட்டிக்கலாம், எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. உருட்டுறதுக்கு நல்லா சாஃப்டாக வரும். இப்போ இதிலேருந்து கொஞ்சமாக மாவு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நீங்கள் இதை லட்டு உருட்டிக்கோங்க. உருட்டும் போது கொஞ்சம் சாஃப்டாக தாங்க இருக்கும். இது வந்து கொஞ்சம் சூடாக இருக்குது. இது முழுமையாக ஆறுனதுக்கப்புறமா லட்டு இன்னும் கொஞ்சம் இறுகி வந்துடும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி மீதி இருக்கக்கூடிய எல்லா மாவையும் லட்டுவாக உருட்டி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியான கடலை மாவு லட்டு ரெடி ஆகிடுச்சு. இந்த விநாயகர் சதுர்த்திக்கு நீங்களும் இந்த லட்டு ரெசிபியை செஞ்சு கொடுங்க, எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.